சென்னையில் வெப்பம் வரலாறு காணாத அளவில் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. கிளைமேட் கிரைசிஸ்க்கான முக்கிய காரணங்களில் ஒன்று அர்பன் ஹீட் ஐலண்ட் எஃபெக்ட். அதாவது நகரங்களில் டென்ஸான பகுதிகளில் கான்கிரீட் பில்டிங்ஸ், ரோட்ஸ் மற்றும் பிற பொருட்களால் டெம்பரேச்சர் அதிகரிப்பது அர்பன் ஹீட் ஐலண்ட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பொருட்கள் ஹீட் அதிகரிக்கும் சில விஷயங்களை செய்கின்றன. வெப்பத்தை அப்சார்ப் செய்து ஸ்டோர் செய்கின்றன. வெப்பத்தை ரேடியேட் செய்கின்றன, ரிஃப்ளெக்ட் செய்கின்றன. மழையின் போது மாய்ஸ்சரை அப்சார்ப் செய்வதில்லை, கூலிங் எஃபெக்ட் இழக்கின்றன. நம் வாழ்க்கையை வசதியாக்குவதற்கும் நம்மை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கும் நாம் பயன்படுத்தும் கார்ஸ், ஏசி உள்ளிட்ட அனைத்து மெஷின்களும் அதிக ஹீட் ப்ரொடியூஸ் செய்கிறது. இந்த ஹீட் நம்மை இன்னும் அதிகமாக ஏசி பயன்படுத்த வைக்கிறது. இது முடிவற்ற சுழற்சியாக தொடர்கிறது. இது சென்னையில் தங்கியிருக்கும் ஒவ்வொருவரின் ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையையும் பாதிக்கிறது. இதிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு ஈகோ ஃப்ரெண்ட்லி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சிறந்த வழியாகும். இன்று கான்கிரீட் பேஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மாற்றாக பல மாடர்ன் மற்றும் ஈகோ ஃப்ரெண்ட்லி ஆப்ஷன்ஸ் கிடைக்கின்றன. இனோவேட்டிவ் மற்றும் மாடர்ன் ஈகோ ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல்ஸ் மற்றும் டெக்னிக்ஸ் பயன்படுத்துவதன் மூலம் இந்த அனைத்து நன்மைகளையும் கான்கிரீட் கட்டிடம் விட குறைந்த செலவில் கட்டி முடிக்கலாம். இது உங்கள் செலவுகளை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டை ஆரோக்கியமான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற முறையில் மாற்ற உதவும். நாளைய சந்ததிக்காக ஒரு ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்குவோம். MAIYURI BRICKS உங்களின் ஈகோ ஃப்ரெண்ட்லி கன்ஸ்ட்ரக்ஷன் பார்ட்னர் ஆக நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.